தெரிஞ்சா எழுதுவோம், இல்லாட்டி பேப்பர் கொடுத்துட்டு வந்துடும் நம்மளாம். இன்னைக்குள்ள குழந்தை அவனா எழுதுறான். அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது? அதுக்கு ஆன்சர் பாருங்க இப்படி எழுதியிருக்காங்க. அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வேறு எதை கொண்டும் இது தயார் செய்ய முடியாது. வாத்தியார் சட்டை மூணா கிழிச்சிட்டு ஓடுறார் தெருவில். ஐயோ அதை அதன்னு ஓட்டிருக்கான் சார், எதை அதன்ட்டே போடலையா சார், எழுதியிருக்கான். இதுவும் ஒரு வகையான அறிவு. அந்த கொஸ்டின் சாய்ஸ் விடாமல் எழுதியிருக்கான் பாருங்க. இவன் தான் பெரிய படைப்பாளியாக வர்றது. சார் ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு நம்மளாம் ஒரு வரி தான் எழுதுவோம். 15 பக்கம் திருவிழா இருக்கேன் அன்னைக்கு. கஸ்தூரி பாய் குறிப்பு, இதுதான் கேள்வி. காந்தி மனைவின் ஓட்டா ஒரு மார்க் கிடைச்சிரும். அவனுக்கு தெரியல, ஆரம்பிச்சிட்டான். கஸ்தூரி பாய் குறிப்பு குறிச்சிருவோம். இது ரொம்ப அகலமான பாய், முத பாயிண்ட். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில விரிச்சு எல்லோரும் தூங்கலாம், நடு வீட்டில் விரிச்சு எல்லோரும் சாப்பிடலாம். மிரண்டு இருக்க, என்ன சாப்பிட்றீங்களா? அடுத்த வக்தா திருப்பி அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். கஸ்தூரிபாயின் வகைகள். ஒரு மனுஷிக்கு வகையிலுமா இருக்கும். எழுதிருக்கான். ஓலப்பாய், தார்பாய், நார்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய். அவருக்கு வெறுத்துருச்சு. இவன் கடைசி என்னதான் சொல்ல வரான்னு பார்த்தார்ல, அதிர்ச்சி ஆயிட்டார். கஸ்தூரி பாய் வாஜி பாய் விட பெரியது அப்படின்னு முடிச்சிட்டான். சன்னலை உடைச்சிட்டு ஓடி இருக்கார் வாத்தியார். கெச்சம் கடிச்சா நான் வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன் சார், வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஏதாவது பைப் லைன் கூட தோண்ட போகிறேன், இல்லை வெள்ளரிக்கு வியாபாரம் பார்க்க போகிறேன் சார். என்ன சார் ஒன் வேர்டுக்கு 13 பக்கம் எழுதிருக்கான். அவருக்கு எச்சம் அங்கன், யோ போனை கட் பண்ணியா, உனக்காது 13 பக்கம் எழுதியிருக்கான் கஸ்தூரி பாய்க்கு, எனக்கு ஒரே வரல குழப்பிருக்கான். என்ன சார்? கஸ்தூரி பாய் எல்ல கேள் அப்படின்னு போட்டிருக்கான். நான் இதை யார்கிட்ட போயா கேட்பேன், நான்லாம் இல்லையா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருக்கும் சிரமம் இருக்கும். அந்த சிரமத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம ரசித்து பழகும் பார்த்தீங்களா. ஆனால் இப்படியாப்பட்ட குழந்தைகள நம்ம எங்க முன்னாலாம் வாத்தியார் அடிப்பாங்க, இப்போ அடிக்க முடியாது பார்த்தீங்களா. ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது சார். யாரெல்லாம் வாத்தியார்ட்ட அடி வாங்கலையோ அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் போலீஸ்ட்ட அடி வாங்குற அளவுக்கு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். வாத்தியார்ட்ட அடி வாங்குறது பெருமையாக நினைக்கணும்.